ஒரு மகிழ்ச்சியான செய்தி இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல ஒரு ஜனநாயக முறைப்படி ஒரு போராட்டத்துக்கு காவல்துறையுடைய இந்த நடவடிக்கை பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக ஏற்கனவே ஒரு மனுவானது கொடுக்கப்பட்டு டாஸ்மாகில் நடந்தக்கூடிய நாங்கள் சொல்கிற ஊழல் கிடையாது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இடியை வந்து ஒரு ரெய்டு நடத்தி அது நான்கு நாட்கள் தொடர்ச்சியாக ரெய்டு நடத்தி அதன் மூலமாக கண்டுபிடிக்கப்பட்ட மிக ரேம்பண்ட் கரப்ஷன் சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஊழல் ஆயிரம் கோடிக்கு மேல் கணக்கில் வராத பணத்தை எடுத்துள்ளனர் ஸோ அந்த நேரத்தில் தான் இந்த பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் வந்து ஒரு ஆளு அரசாங்கத்தை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் என்பது எல்லா மாநிலங்களும் நடக்கக்கூடிய விஷயம் அந்த விதத்தில் இன்று தமிழகத்திலே மாநிலத்தலைவர் அண்ணாமலை அவர்கள் அறிவுறுத்தலின்படி இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து சென்னையோட ஒரு போராட்டம் நடத்தக்கூடிய நிலையில் பாஜகவை சார்ந்த சில நபர்களை வீட்டிலே கைது செய்வதும் தொண்டர்களை வந்து வீட்டில் அடத்து வைப்பதும் ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு முறை திமுக எப்பயுமே வந்து பாஜகவை பார்த்து பாசிச கட்சி என்று கூறுவார்கள் ஆனால் இன்று வந்து மக்களுக்கு புரிகிறது யார் பாசிச கட்சி என்பது தெளிவாக தெரிகிறது ஜனநாயக முறையை போராட அனுமதி தராத திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு போலீஸ் ஸ்டேட்டில் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் உருவாகி உள்ளது ஆயினும் தொடர்ச்சியாக எங்கள் போராட்டமானது தொடரப்போகிறது இந்த டாஸ்மாக் ஊழல் என்பதை மிகப்பெரிய அளவில் எப்படி வந்து டெல்லியில் வந்து கேஜ்ரிவாலோட கைது வந்து இதுக்கு காரணமாக இருந்ததோ எப்படி சத்தீஸ்கரில் பூபேஷ் பாகலோட கவர்மெண்ட் வந்து இந்த சாராய ஊழலில் ஈடுபட்டதுனால வந்து பாதிப்புக்கு உள்ளானதோ எப்படி தெலுங்கானாவில் கேசிஆர் மகள் கவிதா அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டார்களோ அதே போல் தமிழகத்திலும் இந்த ஊழலானது இந்த இந்த குடும்பத்தையே வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில் தள்ளக்கூடிய விஷயமாக இருக்கும் என்கிற நம்பிக்கை இந்த தேர்தலுக்கு இந்த ஊழல் வந்து அப்படி ஆட்சி மாற்றத்திற்கான ஒரு காரணமாக எப்படி வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து டூ ஜி என்கின்ற ஊழல் மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி அதே போல இந்த டாஸ்மாக் ஊழல் என்பது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்துக்கு ஏற்படுத்தும் மக்கள் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அடிப்படையில் இல்லாமல் இருக்கும்போது ஆயிரம் கோடி ஒரு ஆயிரம் கோடி என்பது ஒரு மிகப்பெரிய தொழில் அதில் ஊழல் என்பது ஒரு மிகப்பெரிய கவனத்தை ஈர்த்தது இப்போ தமிழகத்தை பொறுத்தவரை தர்மேந்திரத்துக்கு எதிராக திமுக வந்து தமிழ்நாடு முழுவதும் உருவம் மேலே ஆயிடுச்சு அதுக்கு அனுமதி கொடுக்கக்கூடிய காவல்துறை இந்த ஜனநாயக முறைப்படி போராட்டத்துக்கு அதான் சொல்லணும் இந்த பாசிசம் என்பது வந்து தெளிவாக தெரிகிறது இந்த ஜனநாயக முறையிலே போராடுவதற்கு அனுமதி இல்லை என்பது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் கருத்துக்களை தெரிவிக்க எதிர்கட்சிகளுக்கு நீங்க அனுமதி கொடுக்க வேண்டும் அதுதான் ஜனநாயகத்தோட அழகு அது இல்லாத ஒரு சூழ்நிலை என்று தமிழகத்தில் உருவாகி இருக்கிறது மிக மத வெளியான விஷயம் எல்லாருமே இன்னைக்கு வீட்டில் வந்து ரெண்டு மணி மூணு மணி என்று சொல்லி பல நிர்வாகிகளை வந்து இன்று காலை முதல் வந்து காவல்துறை தொடர்ச்சியாக கைது செய்து கொண்டு வருகிறார்கள் ஆனால் இந்த கைதுகளினால் தோண்டு விடாமல் தொடர்ச்சியாக ஏன்னா பாஜக என்கின்ற இயக்கம் வந்து ரத்தத்தின் வேறு விதம் உருவான ஒரு இயக்கம் நிச்சயமாக எங்களுடைய போராட்டமாக தொடரும் என்று தெரிவித்துக் கொடுத்து உங்கள்ட்ட என்ன சொன்னது அனுமதி என்பது கிடையாது எல்லாத்தையும் ஹவுஸ் அரஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க பிரிவென்டிவ் அரெஸ்ட்னு சொல்லியிருக்காங்க நாங்கள்க்காக நாங்களும் பேசியிருக்கோம் நான் போயிட்டு இருக்கோம் எங்களுக்கு அனுமதி கொடுங்கன்னு சேர்க்கும்போது எல்லா ப்ரோனிஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க ஸோ நாங்கள் வந்து காவல்துறையை வந்து மீறி வந்து செயல்படக்கூடிய இடம் கிடையாது நாங்கள் இந்த ரவுடி பசங்க கிடையாது தங்கள் கட்சியை போகிறோம் ஏற்றுக் ஆனால் தொடர்ச்சியாக இதனால வந்து நாங்கள் வந்து தோண்டு வர போவது கிடையாது நாளை நாளை மறுநாள் டெய்லி இருக்குது ஒரு வருஷ காலம் இருக்கிறது ஒரு வருஷ காலம் இதை வந்து நிச்சயமாக எடுத்து மக்கள் மத்தியிலே இந்த உண்மையை வந்து உறக்க சொல்வது எங்களுக்கு கடமையாக நாங்கள் தருவோம்